இதுல லாஜிக் இல்ல, லேக் எங்கேயுமே இல்லைங்க. எல்லா சீனுமே ஸ்டெப் பை ஸ்டெப் நமக்கு ஒரு பாடமா காமிச்சிருக்காங்க. என்னங்க இதுல குறை இருக்கு? இந்த கமல் நடிச்ச படத்தெல்லாம் பார்க்கணும்னா நமக்கெல்லாம் நிறைய அறிவு வேணும், நிறைய நம்ம புக்ஸ் படிக்கணும், அப்பதான் இந்த படம் எல்லாம் புரியும். நிறைய பேப்பர் படிக்கணும், அன்றாட வாழ்க்கையில கூகுள் பண்ணணும், அதெல்லாம் பண்ணாதான் இந்த படம் புரியும். அவரை பத்தி பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அவர் நடிக்கலன்னா தான் நீங்க ஆச்சரியப்படணும். அவர் நடிக்கிறதுக்குன்னு பிறந்தவர். அதுவும் இந்த தமிழ்நாட்டுல பிறந்தது ஒரு மிகப்பெரிய வரம். அதை விட்டுட்டு இன்னைக்கு வந்து கமல் வந்து கட்சி ஆரம்பிச்சு தோத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தோக்கவில்லை, நம்ம தான் வந்து இழந்துட்டோம், ஒரு நல்ல தலைவனை இழந்து விட்டோம். நமக்கு வந்து பழைய கஞ்சியே போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் மைண்ட் செட்ல போயிட்டு ஒரு புதுசா ஒரு டிஷ்ஷை ட்ரை பண்ண மாட்டோம் இல்லையா? அதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். படம் ரொம்ப ரொம்ப ஆசம்ங்க. எல்லாம் எவ்ரி இந்தியன் வந்து பார்க்க வேண்டிய ஒரு படம். ஸோ மக்கள் வந்து என்ன தப்பா நினைச்சுக்கிறாங்கன்னா இந்தியன் ஒன்னோட கனவுலயே வராங்க. சரி, இந்தியன் கனவு, இந்தியன் ஒன்னுக்கு கனவுக்கும் இந்தியன் டூ கனவுக்கும் வந்தா கூட பரவாயில்லைங்க. நம்ம மக்கள் என்ன பண்றாங்கன்னா ஜவானுக்கும் ஜெயிலருக்கெல்லாம் கம்பேர் பண்றாங்க, ஜெயிலருக்கும் மார்க் ஆண்டனிக்கு கம்பேர் பண்றாங்க. இந்த மாதிரி ஜனங்களை வச்சுட்டு என்ன பண்றதுன்னே எனக்கு புரியல. இந்தியன் 1 கான்செப்ட் வேற, இந்தியன் 2 கான்செப்ட் வேற. இங்க நீங்க ஒரே ஒரு லைன் மட்டும், ரெண்டு லைன் மட்டும் தான் இங்க வந்து சேம். இந்தியன் 1 இந்தியன் 2ங்கிற படம் பேர் தான் சேம் தவிர கரப்ஷன்ற மேட்டர், இந்த கரப்ஷன்றது எங்க ஒன்னா இருக்கு, எத்தனை லைன்ல ஒன்னா கரப்ஷன் இருக்கு. அதுதான் அதுல வந்து ஆர்டிஓ சப்ஜெக்டை மெயினா பண்ணி காமிச்சாங்க. இங்க இந்தியா ஃபுல்லா இருக்கிறத காமிக்கிறாங்க. அப்ப இவங்க காமிக்கலன்னு நிறைய பேருக்கு எல்லாமே நடந்தது எல்லாமே தெரியுமா? தெரியாது. சரி, வர்ம கலையில எவ்வளவு இருக்குன்றது யாருக்கு தெரியும்? நிறைய பேர் நெகட்டிவ் கமெண்ட்ஸ்ல இப்படிங்கிறாரு அப்படிங்கிறாரு, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்றாங்க. உண்மையிலே வர்மம் இன்றளவுல சென்னையில இருக்கு, டாக்டர்ஸ் இருக்காங்க. தெரியுமா தெரியாதான்னு தெரியல. நீங்க அது தெரியலன்னா கூகுள் பண்ணுங்க, தெரியும். சோ இதெல்லாம் தெரியாம வந்து படிக்காம யாரும் அங்கெல்லாம் எடுக்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு சப்ஜெக்ட்டுக்கு கமல் நடிக்க மாட்டார். அவர் நம்மளை விட அவர் வந்து டிகிரி படிக்கலைன்னாலும் எல்லாத்தையும் படிக்கிறவர். என்ன யாரும் கூகுள் பண்ணாமலாம் நடிக்க மாட்டாங்க. சும்மா ஜஸ்ட் லைக் that இத்தனை கோடி செலவழிச்சுலாம் எடுக்க மாட்டாங்க. சில விஷயங்கள் பிக்சரைசேஷனுக்காக எடுத்தாங்கன்னா அதை அவங்களே சொல்ல போறாங்க. வர்மம்ல உண்மையிலேயே அத்தனை இருக்கு. அது புரியலன்னா ஏன் வந்து கிண்டல் பண்றீங்க? இந்த படம் வந்து இது படமே கிடையாது. இந்தியன் 1 ஆகட்டும் இந்தியன் 2 ஆகட்டும் இந்திய மக்களுக்காக எடுக்கப்பட்ட ஒரு பாடம். இப்பயாவது விழித்துக்கொள் அப்படிங்கிறாங்க. தமிழான்னு சொல்ல, விழித்துக்கொள் இந்தியனேன்றாங்க. இப்ப நீங்க பாக்குற இந்தியா வந்து சுபாஷ் சந்திர போஸ் இருந்தா என்ன ஆயிருக்கும், அவர் எவ்வளவு கோவம் வந்திருக்கும்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இந்த மாதிரி ஒரு இந்தியாவை பார்க்கவா அவர் வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு? அவர் இருந்திருந்தா எவ்வளவு இந்த நாடு எப்படி இருந்திருக்கும்? அவரோட பாதையில போகும்போது நம்ம அடுத்தடுத்த வம்சங்கள் போகும்போது எப்படி இருந்திருக்கும்? இப்ப நம்ம தான் பாழாக்கி வச்சிருக்கோம், நம்ம தான் சரியில்லை. அது எத்தனை பேர் புரிஞ்சுக்க போறீங்க? நம்ம சரியில்லாதான் மத்தவங்களை குறை சொல்லணுன்றதுதான் இந்த படமே தவிர, எடுத்த உடனே வந்து பேப்பர்ல வர கான்செப்டை வச்சுக்கிட்டு அவனை புடிச்சு போடுங்க இவனை புடிச்சு போடுங்கன்னு சொல்லும்போது நல்லா இருக்கு. நம்மளே வந்து நல்லா இல்லை, நம்மளே வந்து ஊழல் பண்றோம், நம்மளே சின்ன லெவல்ல இருந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ பெரிய லெவல்ல பெரிய லெவல்ல பண்றாங்க. அதை தான் இந்த படத்துல எடுத்து வச்சிருக்காங்க. இது ஒரு பாடம், நம்ம திருந்தணுன்றதுதான் ஒரு பாடம். அதை தயவு செய்து புரிஞ்சுக்கணும் மக்கள். அதை புரிஞ்சுக்காம குறை சொல்றதுல அர்த்தமே கிடையாது.
படத்தை ரொம்ப நெகட்டிவாக கழுவி.
ப்ளூ சட்டை மாறன் எந்த படத்தை வந்து கை ஊத்தாம இருந்தாருன்னு கொஞ்சம் சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து ஒரே ஒரு படம் தான் பாசிட்டிவா பேசியிருக்காரு. அது ஏதோ ரீசெண்டா 2 months back வந்த படம். மற்ற எல்லா படத்தையும் அவர் கழுவி ஊத்துறதை கான்செப்டா வச்சிருக்காரு. அவர் கழுவி ஊத்துறதை பார்க்க விரும்பி பாக்குறது ஒரு கூட்டம் இருக்கு. அப்புறம் என்ன பண்றது? அவர் என்னைக்குமே புகழ்ந்திருக்காரு. வேணா அவரு ஒரு படம் எடுக்க சொல்லுங்க. சங்கர் அட்லிக்கு ஈக்குவலா ஏதாவது எடுக்க சொல்லுங்க. ராஜமௌலிக்கு ஈக்குவலா ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ண சொல்லுங்க. ஈஸியா குறை சொல்றது ஈஸிங்க. இப்ப இந்த படத்துல வந்து சங்கர் 2 இந்தியன் 2 எடுக்கும்போது பாத்தீங்கன்னா எடுத்த உடனே அந்த கிரேன் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதுலயே வந்து அத்தனை பேர் இறந்துட்டாங்க. அப்புறம் போக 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 மனோபாலா இல்ல, விவேக் இல்ல, இவ்வளோ பேர் இறக்க இறக்க ஒவ்வொருத்தரா இறந்துட்டாங்கன்னும் போது ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி இருக்கும். கதை எடுக்கிறவங்களுக்கும் ப்ரொடியூசருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவ்வளவு தடங்களை மீறி இந்த படத்தை பினிஷிங் கொடுக்கறதுன்றது எவ்வளவு கஷ்டம், எத்தனை பேரோட உழைப்பு இருக்கு. இதுல லாஜிக் இல்ல, லேக் ஆயிடுச்சு, நான் தூங்கிட்டேன்னு ஹைதராபாத் வரைக்கும் நான் கேட்டதுக்கு தூங்கிட்டேன்னு சொல்றாங்க. நீங்க நல்லா தூங்குங்க. எப்படி வந்து ஓட்டு போடுற நீங்க தூங்குறீங்களோ தூங்குங்க. சினிமா நல்ல சினிமா பாடமா எடுத்தாலும் தூங்குங்க, தூங்கிக்கிட்டே இருங்க. அப்பதான் நாடு நல்லா முன்னேறும். சரிங்களா? தயவுசெய்து தூங்குங்க. படத்தை பார்த்துட்டீங்கன்னா இந்தியா வந்து சிங்கப்பூர்ல எப்படி அவ்வளோ அழகா இருக்கோ அந்த மாதிரி அழகாயிடும், துபாய் மாதிரி முன்னேறிடும். ஓகேங்களா? அதனால தயவுசெய்து நீங்க எல்லாம் பார்க்காதீங்க. இந்த படம் வந்து ஊழல் செய்யறவங்களுக்கு எல்லாம் பிடிக்காது, நேர்மையா இருக்கவங்களுக்கு தான் பிடிக்கும். நீங்க குறை சொல்றீங்கன்னா நீங்க ஊழலை விரும்புறீங்கன்னு அர்த்தம். அதுலயே வந்து கம்பேக் இந்தியன் ஒரு பாட்டு வருது. அதுல இருக்கிற லிரிக்ஸை ஈச் லைன் பை லைன் பாருங்க. அநியாயம் பழகிடுச்சு கம்பேக் இந்தியா அப்படின்னு வருது. இங்க எங்க தேடினாலும் மானசனை காணுமே அப்படின்னு. அந்த மாதிரி அதுதானே உண்மை. இந்த இடத்துல இந்த அனிருத் சாங் இது நல்லா தான் இருக்கு. நிறைய சாங் இல்ல, 4-5 சாங் நல்லா இல்லைன்ற மாதிரி இதுல ஒரு சாங் சூப்பரா இருக்கு. ஆனா சரியான பாட்டு, ஒரு பாட்டுனாலும் நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுங்கிற மாதிரி சூப்பரா இருக்கு. அந்த ஒரு பாட்டை நீங்க திரும்ப திரும்ப கவனிங்க. கொஞ்சமாவது இளைய சமுதாயம் மாறும் கொஞ்சம்.
கமல் சாரோட நடிப்பு இந்த படத்தில்.
அவர் நடிப்பெல்லாம் நம்ம அவர் நடிக்கலன்னா தாங்க நீங்க ஆச்சரியம் பண்ணோம். அவரை பத்தி பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்ல. அவர் நடிக்கலன்னா தான் நீங்க ஆச்சரியம் பண்ணோம். அவர் நடிக்கிறதுக்குன்னு பிறந்தவர். அதுவும் இந்த தமிழ்நாட்டுல பிறந்தது ஒரு மிகப்பெரிய வரம். நீங்க இன்னைக்கு வந்து ஒரு பெங்களூர்ல போய் கர்நாடகா ஆர்டிஸ்ட பாருங்க, அங்க ஏதாவது பீகார்ல ஒரிசால பாருங்க, எங்கன்னா ஒரு சூப்பர் ஆர்டிஸ்ட் இருக்காங்களா? இந்த மாதிரி ஒரு பலதர இது வெர்சடைல் இதுவா கொடுக்கறது வந்து ஒரு உண்மையில நம்மளாம் கொடுத்து வச்சிருக்கணும். அந்த மாதிரி ஒரு நடிப்பை பாக்குறதுக்கு எத்தனை பேர் இருக்காங்க இந்த தமிழ் சினிமால? இன்னைக்கு எம்ஜிஆர் வந்து ஃபைட் கிங்கா இருப்பாரு, நடிப்பு கிங்கா இருப்பாரு. பட் இவர் பாடுவாரு, ஆடுவாரு, எல்லாமே பண்ணுவாரு. ஆல் பேராமீட்டர்ல ஜெயிச்ச ஒரே ஆள் கமல் தான். ஸோ அவர் நடிப்பெல்லாம் பார்க்க கொடுத்து வைக்கணும் இந்த ஜென்ரேஷன். ஸோ அதனால சங்கர் சாருக்கு நான் என்ன சொல்றேன்னா, நீங்க தயவு செய்து இந்தியன் 1க்கும் இந்தியன் 2க்கும் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தீங்க, இந்த இந்தியன் 2 எடுக்கிறதுக்குள்ள எனக்கு ஸ்கிரிப்ட் எப்படி யோசிச்சாலும் வராம அப்படியே ஒரு க்ளோசிங் டச்சே எனக்கு வராம இருந்தது அப்படின்னு சொல்றீங்க. தயவு செய்து இவ்வளவு லேட்டாலாம் எடுக்காதீங்க. வருஷத்துக்கு ஒரு இந்தியன் எடுத்துக்கிட்டே இருங்க. இந்த இளைய சமுதாயத்தை திருத்துங்க. இந்த நாடு வந்து ஒவ்வொருத்தரும் கரப்ஷன்ல ஊழல்ல ஊறி போயிருக்காங்க. மீன் விற்கிறதுல இருந்துன்னா மாறணும்னா இந்தியன் 2 1ல இருந்து 2 இப்ப ஆரம்பிச்சிருக்கீங்கன்னா சீக்கிரமா 3 ரிலீஸ் பண்ணுங்க. அடுத்தது 4 5 10 100 வரைக்கும் போயிட்டே இருங்க. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் மாற்றம் கண்டிப்பா நிகழ்ந்தே தீரும். ஓகேங்களா? இந்த படம் வந்து பிடிக்கலன்னு சொல்றவங்களுக்கு வந்து கமல்ன்றவரு ஒரு யூனிக் ஸ்டார், அவருக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்கு. அவரோட விஷனே வேற, அவரோட விஷனும் வேற, மிஷனும் வேற. அதே மாதிரி சங்கரோட பார்வையில இருந்து பாக்குற கான்செப்டே வேற. அந்த கான்செப்ட்ல அறிவார்த்தமா நம்ம சிந்திச்சோம்னா அவரு அவுடேட்டடா இல்ல நம்ம அப்டேட் ஆகலையான்றது உங்களுக்கு புரியும். அவர் அவுடேட்டட் கிடையாது, நம்ம தான் அப்டேட் ஆகல, அதுதான் உண்மை. ஒத்துக்க மனசு இல்லைனாலும் அதுதான் நெசம். பசுபதி டைலாக்ல சொல்ற மாதிரி. அதே மாதிரி நாயகன் படத்துல வர கமல் டைலாக் மாதிரி அவனை மாற சொல்லி நான் மாறுறேன்னு சொல்லாதீங்க. முதல்ல நம்ம மாறுவோம், அப்புறமா மாற்றத்தை எதிர்பார்க்கலாம்.
படம் 1000 கோடி வசூல் தட்டுமாக்கா?
1000 கோடி வசூல் தட்டி இருக்கோம். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இல்லைன்னா, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து சில பேர் வேணும்னே நெகட்டிவ் பரப்பி வேணும்னே அந்த ப்ரொடியூசரை பிச்சைக்கார ஆக்கணும்னு முடிவோட இருக்கிறாங்க. அது ஒரு கூட்டம் தனியா இருக்கு, அதை விட்டுடுவோம். சரி, இப்ப ஜென்ரல் ஆடியன்ஸ் நிஜமாவே பிடிக்கலன்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, நீங்க ஒரு ஃபீல்டுல வந்து நீங்க ஒரு வாட்ச்மேனாவோ இல்ல ஒரு சாதாரண அக்கௌண்டன்ட்டாவோ நீங்க ஒரு இடத்துல ஒர்க் பண்றீங்கன்னா உங்களுக்கு ஊழல் செய்யறதுக்கு வேலையே கிடையாது. பட் கலெக்டர் ஆஃபீஸ்லயும் தாசில்தார் ஆஃபீஸ்லயும் ஆர்டிஓ ஆஃபீஸ்லயும் லஞ்சம் புரள்ற இடம். அந்த இடத்துல நான் லஞ்சம் வாங்க மாட்டேன்னு சொல்ற ஆபீசரோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் போய் பாருங்க. அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்றது. கஷ்டம்னா என்னது? அதுல ஒரு சீன் வரும் இந்தியன் 2ல, ஊழல் செய்ய முடியாத ஒரு சங்கம்னு ஒரு குரூப், வாட்ஸ்அப் குரூப் ஒண்ணு இருக்கும். அந்த மாதிரி அந்த குரூப்காரங்க இந்த ஒரிஜினலா உண்மையா இருக்கிற ஒரு ஆபீசரை என்னெல்லாம் பண்றாங்க, எவ்வளவு கல்லடி போடணும் தெரியுமா நேர்மையா இருந்தா. அதை தான் வந்து கமல் வந்து கடைசியில கல்லடி போடுற மாதிரி எடுத்திருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு புரியாது, ஏன்னா நீங்க அந்த ஃபீல்ட்ல இல்ல. நீங்க ஒரு சாதாரண ஏதோ ஒரு ஆபீஸ்ல வேலை பாக்குறீங்கன்னா சத்தியமா இதோட கஷ்ட நஷ்டம் புரியாது. இது யாருக்கெல்லாம் புரியும்னா, ராக்கெட்ரி படத்துல நம்பி நாராயணன் கஷ்டப்பட்டாரு பாத்தீங்களா, உண்மையா இருந்து. அந்த மாதிரி உண்மையா இருக்கவங்களுக்கும் தேசப்பற்றோட இருக்கவங்களுக்கும் நாட்டுப்பற்றோட இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த படம் புரியும். இதுல லாஜிக் இல்ல, லேகு எங்கேயுமே இல்லைங்க. எல்லா சீனுமே ஸ்டெப் பை ஸ்டெப் நமக்கு ஒரு பாடமா காமிச்சிருக்காங்க. என்னங்க இதுல குறை இருக்கு? அந்த அரண்மனை மாதிரி கோல்டு அரண்மனை மாதிரி போட்ட ஒரு செட்டுல குறையா? இல்ல அந்த டாக்டர்ஸ் வந்து மொபைலை பார்த்து பண்றாரு அதுதான் குறையா? இல்ல டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட்ல நடக்குது அதை காமிக்கிற அது குறையா? இல்ல வந்து கல்குவாரியில நடக்கிறத காமிக்கிறாங்களே அது குறையா? இல்ல ஏர்போர்ட்ல, சென்னை ஏர்போர்ட்ல ஆனா உன்னா சரிஞ்சு விழுந்துட்டு இருக்க அதை பாக்குறது குறையா? எந்த இடத்துல உங்களுக்கு குறை கண்டுபிடிச்சீங்க சொல்லுங்க? இது நடக்காத ஏதாவது காமிச்சிட்டாங்களா? எந்த இடத்துல உங்களுக்கு லேக் ஆகுது? தூங்கிட்டேன்றீங்க, நல்லா தூங்குங்க, இந்தியா உருப்படாமே போட்டோம் சரிங்களா? நீங்க விழிச்சு நம்ம எல்லாரும் விட்டாதான் நாடு உருப்படும்னு நினைச்சீங்கன்னா தூங்காம இந்த படத்தை பாப்பீங்க, திரும்ப திரும்ப பாப்பீங்க. திருந்தணும்னு நினைச்சா திரும்ப திரும்ப பாப்பீங்க.
ஓகேங்களா? அதனால நாட்டுப்பற்று இருக்கவங்க நம்ம நாடு திருந்தணும், நம்ம திருந்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம நாடை சுபாஷ் சந்திர போஸும் அப்துல் கலாம் கண்ட நாடா, நம்பி நாராயணன் கண்ட நாடா உருவாக்கணும்னு நினைச்சீங்கன்னா விழித்து கொள்ளுங்கள், கரப்ஷனை ஒழிங்க. நம்மள இருந்து முதல்ல மாறுவோம், நம்ம முதல்ல ஒழுங்கா மாறுவோம், அடுத்தவங்களை கை காட்டலாம். எடுத்தவொடனே அடுத்தவங்களை கை காட்ட வேணாம். நாடு நல்லா இருக்கணும்னு நினைச்சா இந்த மாதிரி படங்களை நிறைய வரவேற்கணும். உங்களுக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா படம் பிடிக்கலன்னு பிடிக்கலன்னு சொல்லிட்டு அதே போயிடுங்க. தேவையில்லாம எதை எதையோ பேசி இருக்கிறவங்களையும் பிச்சைக்காராக்கி அடுத்தவன் வீக்கெண்ட்ல படம் பார்க்க வரவனையும் அவனையும் கெடுத்து நீங்களும் கெடுத்து ஏன் இப்படி? படம் நல்லா இருக்கு, குடும்பத்தோட வந்து பாருங்க. நுணுக்கமா வந்து பாத்தீங்கன்னா புரியும். அதுல வர கேலண்டர் சாங் எல்லாம் அப்படி ஒரு பிக்சரைசேஷன் இது வரைக்கும் எந்த படத்துலயும் நான் பார்க்கல. அதெல்லாம் வந்து அந்த பாட்டு ஆக்சுவலி திருப்பி திருப்பி கேட்கற அளவுக்கு இல்லை. ஆனா பிக்சரைசேஷன், அந்த கொரியோகிராஃபி என்ன, சினிமாட்டோகிராஃபி என்னென்ன சொல்லணுமோ எல்லா வார்த்தையும் அதுல நல்லா இருக்கு. அந்த இது நல்லா இருக்கு, ஃபைட் சீன் நல்லா இருக்கு, அந்த தங்க மாளிகை நல்லா இருக்கு, ஸ்கிரிப்ட் நல்லா இருக்கு. மற்றபடி நீங்க பிரியா பவானிக்கு ரோல் கொடுக்கல, பிரீத்திக்கு கொடுக்கல அப்படின்னு சொன்னா எல்லாரையும் ஒவ்வொரு ரோலுக்கு இம்பார்ட்டண்ட்டா போடலாம். பட் எல்லாருக்கும் ஸ்கிரிப்ட் எழுத முடியாது. அப்படி பார்த்தா நடிப்பரக்கன் எஸ் ஏ சூர்யாவுக்கே இங்க ஸ்கிரிப்ட் செகண்ட்ல இல்ல, இந்தியன் 3ல தான் வரப்போகுது. ஸோ அதுக்காக மரண வெயிட்டிங். தயவுசெய்து சங்கர் சார் வருஷா வருஷம் ஒரு படம் எடுங்க, என்னுடைய வேண்டுகோள். ஸோ அதுக்கு சீமான் வந்து அந்த செய்தியாளர் சந்திப்புல வந்து சொல்றாரு, சீமான் ரெவ்யூன்னு சொல்லி தலைப்பு வச்சு போட்டிருந்தாங்க. நீங்க என்ன சொல்றீங்க இந்தியன் 2வை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி நிறைய பேர் நிக்கிறாங்க. அவங்க எல்லார்ட்டையும் கேக்குறாங்க, நீ கரப்ஷன் எதிர்க்கிறியா? ஆமா. நீ ஊழல் எதிர்க்கிறியா? ஆமா. நீ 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 எல்லாத்தையும் ஆமா ஆமா, எல்லா பக்கமும் ஆமா. அப்ப யார் தான் கொடுக்குறா, யார் தான் வாங்குறா? ஸோ அதுதான் நிதர்சனம். இங்க வந்து பேப்பர்ல படிக்கும் போதும் அடுத்தவங்கள புடிச்சு உள்ள போடுங்க சார்னு சந்தானம் மாதிரி சொல்றதுக்கு நல்லா இருக்கு. தனக்குன்னு வரும்போது தாங்கிக்க முடியல, தனக்குன்னு வந்தவொடனே உப்மா ஃபேமிலி ஆயிடும்னு சொல்லிட்டு தான் சித்தார்த் வந்து கோபேக்குன்னு சொல்றாரு இல்லையா? அதை தான் ஒரு நல்ல கண்டென்ட்டா எடுத்திருக்காங்க. நீங்க அந்த பார்வையில தான் பார்க்கணும். இந்த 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 கமல் நடிச்ச படத்தெல்லாம் பார்க்கணும்னா நமக்குலாம் நிறைய அறிவு வேணும், நிறைய நம்ம புக்ஸ் படிக்கணும், அப்பதான் இந்த படம் எல்லாம் புரியும். நிறைய பேப்பர் படிக்கணும், அன்றாட வாழ்க்கையில கூகுள் பண்ணணும், அதெல்லாம் பண்ணாதான் இந்த படம் புரியும். இல்ல நான் ப்ரொடியூசர் கவுன்சிலுக்கோ இல்ல இந்த மாதிரி புரியாத புது படங்கள்லாம் வரும்போது நம்ம மக்கள் வந்து ஆவரேஜ் ஆடியன்ஸ், அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் மோஸ்ட் ஆஃப் the people வந்து நான் என்டர்டைன்மெண்ட்டுக்காக மட்டுமே இந்த படத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல நான் ஏன் பாடத்தை கத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க கத்துக்காதீங்க, படத்தை பார்த்து கத்துக்காதீங்க, நியூஸ்ல பேப்பர்ல பார்த்தாலும் கத்துக்காதீங்க, எங்கேயுமே கத்துக்காதீங்க. அப்படியே இருந்துடலாம் நம்ம, சரிங்களா? நம்ம எல்லாரும் உப்புமா ஃபேமிலியாவே இருக்கலாம். இதுதான் வேணும்னா உப்புமாவா இருங்க. நல்ல அழகான ஒரு பிரியாணியா உருவாகணும்னா நம்ம உருவெடுப்போம். புதிய ரத்தம் உருவாகட்டும், ஒரு புதிய இந்தியாவை படைக்கணும், ஓகேங்களா? அதை விட்டுட்டு இன்னைக்கு வந்து கமல் வந்து கட்சி ஆரம்பிச்சு தோத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தோக்கவில்லை, நம்ம தான் வந்து இழந்துட்டோம், ஒரு நல்ல தலைவனை இழந்து விட்டோம், ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து பழைய கஞ்சியே போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் மைண்ட் செட்ல போயிட்டு ஒரு புதுசா ஒரு டிஷ்ஷை ட்ரை பண்ண மாட்டோம் இல்லையா? அதாவது நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
அடுத்து யார் வரலன்னா யார்
யார் நிக்கிறாங்கன்னு பார்த்தா தானே தெரியும்.
சீமான் அவர்கள் நிற்கிறார்.
யார் புதுசா நின்னாலும் இங்க வந்து எல்லாரும் ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கி அவங்கள காலி பண்ணிடுறாங்க. இப்ப வந்த எல்லாருமே காலி ஆயிட்டாங்க. ஸோ அதுக்கு காரணம் வந்து சோசியல் மீடியாவை ரொம்ப அழகா பயன்படுத்தி எல்லாரையுமே காலி ஆக்குறாங்க. அந்த காலி ஆக்குனாலும் நமக்குன்னு அறிவு இருக்கு, நமக்குன்னு ஆண்டவன் மூளை கொடுத்துருக்கான். அதுல நீங்க யோசிச்சு நம்மளோட விரல்ல வந்து கரெக்டான ஒரு இடத்துல பதிக்கணும் அப்படிங்கிறது நம்ம தான் முடிவு எடுக்கணும். யாரும் நீங்க அரசியல்வாதிகளும் தயவு செய்து குத்தம் சொல்லாதீங்க. எந்த அரசியல்வாதியும் தானா போய் செக்ரட்டேரியட்ல உட்காந்துக்கல, நம்ம போடுறதுதான் அவங்க உட்காடுறாங்க. அவங்கள நான் என்னைக்குமே குறை சொன்னதா சரித்திரமே கிடையாது. எந்த டீ கடையில உட்காந்து பேசுனது கிடையாது, எந்த பேப்பரை பார்த்து பொங்குனதும் கிடையாது. ஏன்னா நம்ம என்ன சமைச்சோமோ அதுதானே அவுட்கமா வரும். சமைக்கும் போது ஒழுங்கா சமைக்கணும். ஸோ ஓட்டு போடும்போது ஒழுங்கா போட்டுட்டு அப்புறமா நீங்க புலம்புங்க. சும்மாவே தப்பு தப்பா நீங்களே பண்ணிட்டு நீங்களே ஏன் புலம்புறீங்க? ஒன்னும் புலம்பாமையா தூங்குங்க. அதுதான் நான் சொல்லுவேன்.
ஓகே.